ஞானகுரு தான் எப்படியெல்லாம் சக்தி பெற்றார் என்பதை பல்வேறு இடங்களில் குருநாதரை மேற்கோள் காட்டி, குருநாதர் என்னைத்தான் பல வகைகளிலும் பல இடங்களுக்கும் அழைத்துச் சென்று காடு மேலெல்லாம் நான் சென்றேன், பல உண்மைகளை உணர்த்தினார், சக்திகளை கொடுத்தார். அதே சமயத்தில் அவரிடம் பெற்று விளைய வைத்த அந்த உணர்வுகளை உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தீமை வரும்பொழுது அதை மாற்றியமைக்க ஆத்ம சுத்தி என்ற ஒரு நிமிடத்தில் ரெண்டு நிமிடத்திற்குள் தீமையை நீக்கக்கூடிய அந்த உயர்ந்த சக்தியை கொடுக்கிறேன் என்றும் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். ஆனால் குருநாதரிடம் எந்தெந்த வகைகளிலெல்லாம் எந்தெந்த சூழ்நிலைகளிலெல்லாம் எப்படிப்பட்ட இடங்களில் அந்த உயர்ந்த சக்திகளை பெற்றார் என்பதை சில இடங்களிலே தான் அதை நுணுக்கமாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதே சமயத்தில் அவர் அடிக்கடி குரு சொல்வது, நான் எதையுமே படித்து மனப்பாடம் செய்துவிட்டு புஸ்தகங்களை பார்த்து காவியங்களை படித்து சொல்லவில்லை, எல்லாமே குருநாதர் காட்டிய அருள் வழியிலே தான் இதை உபதேசிக்கிறேன் என்று பலமுறை சொல்லியுள்ளார்கள். காரணம், காட்டிற்குள்ளும் மேட்டிற்குள்ளும் குருநாதரை ஈஸ்வரப்பட்டு அழைத்து சென்றாலும் அதற்கு முன் இதுபோன்று ஒரு அந்த உயர்ந்த சக்திகளை கொடுப்பதற்காக குருநாதரை பற்றி ஞானகுரு தெளிவாக தெரிந்து அவர் மேல் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக ஞானகுருவின் மனைவியை நோயிலிருந்து எழுப்பி விடுகின்றார். எழுப்பி விட்டுத்தான் அந்த காப்பாற்றிய நிலைகள் கொண்டு நான் சொல்வதை செய்கிறாயே என்று வாக்கை வாங்கிக் கொள்கின்றார். அதன்படிதான் ஒவ்வொரு இடங்களுக்கும் இந்த உணர்வை மையமாக வைத்து அந்த சக்திகளை பெறுவதற்குண்டான இக்கட்டான நிலைகளை ஏற்படுத்துகிறார் என்று சொல்லுகின்றார். என்றால் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தனையோ இன்னல்கள், துன்பங்கள், அறியாத நிலைகள் வருகின்றது. அப்பொழுது நல்ல உணர்வின் தன்மை வலு குறைகின்றது, பலவீனம் அடைகின்றது. அதனால் உடல்கள் வேதனைப்படுவது, நோயாக வரும். மனிதன் அடுத்து உயர்ந்த நிலை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் அது மாற்றி அமைத்து விடுகின்றது. இதிலிருந்து மீளக்கூடிய நிலையாகத்தான் இதையெல்லாம் உனக்கு காட்டுகிறேன் என்று குருநாதர் எமக்கு உபதேசம் கொடுத்த முக்கியமான இடங்களிலே அதிகமான பயம் அச்சுறுத்தும் இடங்களிலேயும் பெரும்பகுதி சாக்கடை அல்லது நாற்றமான பொருள்கள் இருக்கக்கூடிய இடத்திலும், அதே சமயத்தில் தனித்து என்னை சில இடங்களில் தனித்த நிலைகள் அப்படியே அனாதையாக விட்டுவிட்டு செல்வதும், அந்த மாதிரி இடங்களை கொண்டு போய் அங்கே நிறுத்திவிட்டுத்தான் அதற்கு பின் அந்த கஷ்டங்களையும் இன்னல்களையும் துன்பங்களையும் அந்த இடத்திலே அனுபவிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அதற்கு பின் வந்து குருநாதர் உபதேசங்களை கொடுப்பார் என்று தெளிவாக்குகின்றார்.
மிருகங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே அது செயல்படுத்தும் பொழுது அந்த அசுர உணர்வுகள், அதனுடைய உணர்ச்சிகள் உனக்குள் அந்த பய உணர்வு தூண்டப்படும் போது நான் எத்தனையோ மெய் உணர்வுகளை, ஞானிகள் உணர்வுகளை பெறுவதற்குண்டான உபதேச கருத்துக்களை பதிவு செய்திருந்தாலும் அந்த அச்சுறுத்தும் நேரத்தில் அதையெல்லாம் உன்னால் எப்படி எண்ண முடியாது, காண முடியாது போகின்றது. ஆக நான் உபதேசித்த உயர்ந்த உணர்வுகள் உனக்குள் அதை நீ வளர்க்கக்கூடிய நிலை பெற்றிருந்தாலும் சந்தர்ப்பத்தில் நீ சுவாசித்த அந்த அச்சமான உணர்வுகள், பயமான உணர்வுகள் உன்னை அந்த நான் கொடுக்கக்கூடிய மெய்வெளியை பெறது எப்படி அது தடுக்க செய்கின்றது. சரி, தடுக்கிறது என்றால் அந்த நேரத்தில் அதை மாற்றி எப்படி அந்த மெய்யை வளர்க்க வேண்டும், அதற்கு நீ எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று அந்த இடத்தில் வைத்து காட்டுகின்றார். காரணம், மிருகங்கள் என்பது தான் உணவுக்காக தன்னுடைய பிழைப்புக்காகத்தான் அது அங்கே வருகின்றது. ஆனாலும் எதிர்மறையான நிலைகள் வந்துவிட்டால் அது எப்படி தாக்கக்கூடிய நிலைகளாக வருகிறது என்பதை இப்படி நேரடி அனுபவமாகத்தான் நமக்கு எனக்கு குருநாதர் கொடுத்தார் என்று சொல்லுகின்றார். அதாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பயமோ கடுமையான இன்னல்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களிலோ அல்லது நாம் தனித்த நிலையில் இப்படி வாடுகின்றன என்று இது போன்றெல்லாம் நாம் எண்ண வேண்டியதில்லை. என்றால் குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வராய குருவிடம் இது போன்ற சந்தர்ப்பங்களிலே அது நேரடி அனுபவமாக அந்த இடத்திலே அந்த அந்த குறித்த நேரத்தில் எப்படிப்பட்ட சக்திகளை எடுக்க வேண்டும், அந்த மெய் உணர்வுகளை ஆற்றல் மிக்க சக்திகளை குருநாதர் கொடுத்திருந்தாலும் இது போன்ற இக்கட்டான நிலை வரும்போது எப்படி அந்த எண்ணங்களை எடுக்க கூடாது, அது தடைப்படுத்தியது என்பதை உணர்ந்து அதிலிருந்து மீட்டுக்கொள்ள குரு காட்டிய வழியை தொடர்ந்து அதை கடைபிடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற இந்த உபாயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டுதான் பெற்ற அனுபவத்தைத்தான் உங்களுக்கு ஆத்ம சுத்தி என்ற வாக்காக கொடுக்கிறேன் என்று சொல்லினார். காட்டிற்குள் இப்படி என்றால் நகருக்குள் வரும்போது கூட குருநாதர் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நேரடியாக கொடுக்கிறார் என்று அதையும் சொல்லுகின்றார். அதாவது பழனியிலிருந்து பொள்ளாச்சிக்கு அந்த வரக்கூடிய நிலையில் பொள்ளாச்சி அந்த பஸ் ஸ்டாண்ட் அருகே பஸ் ஒன்று வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது. திடீரென்று குருநாதர் என்ன செய்தார், என்னை பஸ்ஸுக்கு குறுக்கே என்னை இழுத்துச் சென்று விட்டு அவரும் வந்துவிட்டார். இருந்தாலும் அந்த பஸ் உடனே நின்று விட்டது. அவ்வளவு வேகமான அந்த பஸ் எப்படி பிரேக் ஆனது என்று தெரியவில்லை. அது பிரேக் ஆகவில்லை என்றால் ரெண்டு பேருமே அங்கே சக்கரத்திலே அது பட்டு நசுங்கி இருப்போம். ஆனால் இழுத்து கொண்டு போய் விபத்திலே இந்த உணர்வு எப்படி இயக்குகிறது என்று இயக்கி காட்டுகின்றார். அதாவது ரிமோட் கண்ட்ரோல். அவர் தனக்குள் விளைய வைத்த அந்த ஆட்டோமிக்க சக்தி, அந்த ரிமோட் உடனே கனப்பொழுதிலே அதனுடைய துணை கொண்டு எப்படி அது பிரேக் போட வேண்டும், அதை எப்படி நிறுத்த வேண்டும் என்று, இதை எப்படி நிறுத்த முடியும் என்பது வலுக்கட்டாயமாக இதனுடைய செயல்களை செயல்படுத்தும்படி அனுபவபூர்வமாக கொடுக்கின்றார். ஆக அந்த பஸ் அதில் பிரேக் எப்படி அணைக்கப்படுகின்றது, இந்த மனிதனுடைய உணர்வின் எண்ணங்கள் அந்த நேரத்தில் அது எப்படி இயக்க செய்யப்படுகின்றது என்று. என்னால் இயந்திரத்தில் இருக்கக்கூடியது மேக்னெட். அதே சமயத்தில் மனிதன் அவருடைய எண்ணத்தின் உணர்வு கொண்டு எண்ணி அங்கே அதை பாய்ச்சி அதை அந்த உணர்வின் துணை கொண்டு அவன் எப்படி அதை நிறுத்துகிறான் என்பதை அந்த கனப்பொழுதிலே இந்த செயல்கள் நடப்பதையும் அதில் காக்கக்கூடிய உணர்வுகளை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று இப்படித்தான் அனுபவபூர்வமாக கொடுக்கின்றார். இது போன்ற எண்ணில் அடங்காத அனுபவங்கள் பெற்று அதில் எல்லாம் தீமைகளை நீக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்திகளை பெற்று வளர்த்துத்தான் சக்தி வாய்ந்த ஆயுதம். ஏனென்றால் இந்த சக்தி வாய்ந்த ஆயுதம் என்றால் ஏதோ அமானுஷ்யமாக அதிசயமாக யாரோ வந்து செய்வது தருவது என்று அல்ல. அந்த இக்கட்டான நேரங்களில் சந்தர்ப்பங்களில் அந்த நேரங்களில் குருநாதர் எனக்கு அதிலிருந்து நான் மீட்டிக் கொள்வதற்கு என்ன உபாயத்தை எந்த சக்தியை எப்படி பெற வேண்டும் என்று எனக்கு போதித்தாரோ, எனக்கு அந்த ஆற்றலை பெரும்படி செய்தாரோ, நான் எப்படி அதிலிருந்து மீண்டேனோ அதைத்தான் உங்களுக்குள் அருள் வாக்காக சொல்லாக குருநாதர் கொடுத்த அவ்வளவு சக்திகளையும் அந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தின் மூலமாக உங்களுக்கு அதை நீங்கள் பயன்படுத்தப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை நீங்கள் தடுக்க முடியும். அதே சமயத்தில் அந்த அருள் சக்தி உங்களுக்குள் கூடிக்கொண்டே வரும். இதெல்லாம் ஒளியான உணர்வுகளாக உங்களுக்குள் உருவெற்றுக்கொண்டே வரும். ஏன்னால் இது இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பயமான நிலைகளும் சந்தேக உணர்வுகளும் குழப்பமான நிலைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதிலிருந்தெல்லாம் நீங்கள் மீட்டிக்கொள்ள உங்கள் எண்ணத்தை அந்த பயத்திலேயோ வேதனையிலேயோ குழப்பத்திலேயோ நீங்கள் ஆழ்ந்து விடாதபடி அதிலிருந்து நீங்கள் தெளிந்து, நான் எப்படி இந்த தீமையிலிருந்து மீட்டேனோ, எனக்குள் அந்த உணர்வுகளை வளர்த்தேனோ, அதை போல நீங்களும் அதை பெற முடியும் என்று பெற்ற அனுபவத்தின் வாயிலாக கிடைத்த அந்த உயர்ந்த சக்தியைத்தான் உங்களுக்குள்ளும் நினைவுபடுத்தி அதை பெறுவதற்குண்டான தகுதியாக உங்களுக்கு அதை தெளிவாக்கி கொண்டு வருகிறேன் என்று குருவிலே வழிகாட்டுகின்றார்கள்.